புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் ஒற்றுமை சிதைந்தது. உட்கட்சி மோதல் வெடித்தது. சிலர் அரசியல் ஆதாயத்திற்காக சூழ்ச்சி செய்தனர். இதன் விளைவாக AIADMK சக்திகள் பிரிந்தது. இதனால் மக்கள் விரோத அரசு ஆட்சி அமைத்தது. ஒற்றுமையின்மையால் நாம் தோற்கடிக்கப்பட்டோம். அதிமுகவின் வெற்றிக்கு ஒற்றுமை மிக முக்கியம். கடந்த சில ஆண்டுகளாக கட்சியில் உட்கட்சி மோதல்களும் பிரிவினைகளும் தொண்டர்களிடையே மன சோர்வை ஏற்படுத்தியுள்ளன. தனித்தனியாக செயல்பட்டதன் மூலமாக கட்சியின் பலத்தை இழந்தது. எதிர்க்கட்சிகளுக்கு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. பிரிந்த அனைவரும் ஒரே நோக்கத்துடன் இணைந்தால் கட்சியின் தொண்டர்களின் ஆதரவு மீண்டும் பலப்படும். நம் இயக்கம் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும். தமிழக மக்களிடையே அதிமுகவுக்கு இன்னும் செல்வாக்கு உள்ளது. ஆனால் இந்த செல்வாக்கை வாக்குகளாக மாற்ற அதிமுகவில் பிரிந்த சக்திகள் ஒன்றிணைய வேண்டும். நம் இயக்கத்தில் நிர்வாக திறமையும் அனுபவமும் வாய்ந்த அரசியல் தலைவர்கள் அனைவரும் பிரிந்திருக்கின்றனர். அனைவரும் இணைவதன் மூலம் AIADMK மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் வலிமையை பெறும். தொண்டர்களும் மக்களும் ஒன்றுபட்டு அதிமுகவை நம்பிக்கையுடன் ஆதரிப்பார்கள். எனவே அதிமுகவின் வெற்றிக்கு ஒரே வழி ஒற்றுமை. ஒற்றுமையே நமது பலம். ஒன்றிணைவோம், வென்றிடுவோம்.